ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ரொம்ப டல்லாக போகுது டே. எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப முடியலை உடம்புக்கு. சளி, இருமல், நல்ல ஜுரம் வந்துருச்சு. நல்ல ஜுரமாக இருந்தது, நல்லா இருமல், ஃபுல்லாக தொண்டெல்லாம் வீங்கியிருக்கு பாருங்கள், ஃபுல்லாக வீங்கிடுச்சு. இருமி இருமி ஃபுல்லாக வீக்கமாக இருக்குது, தொண்டெல்லாம் வலிக்குது, எதுவுமே முழுங்க முடியல. அதனால் ட நான் என்ன பண்ணிட்டேன், ரெண்டு நாளாக ஜுரம் இந்த மாதிரி சளி இருமல் இருக்குமே, நேற்று போயிட்டு டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு, இங்கே பக்கத்தில் இருக்கிற டாக்டர்கிட்டயே ரொம்ப தூரம் என்னால் நடக்க முடியல, கிளம்பி போக முடியல காரில் அப்படின்ட்டு பக்கத்து தெருவிலே டாக்டர் வந்திருந்தார். அங்கே போயிட்டு மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். மாத்திரைலாம் சாப்பிட்டேன், எனக்கு ஒன்றுமே செய்யலை. ஆனால் இந்த சிரப்பை என்ன பண்ணிட்டேன், தொண்டை ரொம்ப வலிக்குது, இருமல் ரொம்ப இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு மூடி குடிச்சிட்டு கொஞ்சம் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா, அப்புறம் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணிட்டேன், இன்னொரு மூடி குடிச்சிட்டேன். குடித்த வேகத்துக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அப்படியே படபடபடன்னு நடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஹார்ட் பீட்டே அதிகமாக ஆயிடுச்சு. கையெல்லாம் பாருங்கள் அப்படியே நடுக்க ஆரம்பிச்சிருச்சு நடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு தான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா,
சுப்ரீம் ஹாஸ்பிட்டலுக்கு தான் இன்றைக்கி நாங்கள் போகிறோம்.
நடுக்குது, கை கால்லாம் நடுக்குது. அங்கிள் காரை எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க. கை நடுக்கிறது, படபடப்பு எல்லாத்தையுமே காமிச்சிட்டு திருப்ப மாத்திரைலாம் வாங்கிட்டு வரணும். ரொம்ப பயமாக இருக்குது, அது என்ன செய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஹார்ட் பீட்டே படபடன்னு அடிக்குது, வேகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் இந்த மருந்தை போயிட்டு ஒரு மூடி குடிச்சிருந்துருக்கணும், நான் ரெண்டாக குடிச்சிட்டேன். ஒரு தடவை குடிச்சிட்டு கொஞ்ச தூரம் அப்படி வேலையெல்லாம் பார்த்துட்டேன்னா தொண்டை அப்படி கரகரன்னு இருக்கவுமே இன்னொரு மூடி குடிச்சிட்டேன். அதுதான் இப்போ பிரச்சனையாயிடுச்சு. சரி, அங்கிள் வர்ற மாதிரி சவுண்டு கேட்குது, நான் கிளம்புறேன்.
ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோம், போயிட்டு இருக்கேன். ரொம்ப நைட்டாக வேறு ஆகிடுச்சி. அங்கிள் வெளில போயிருந்தாங்க, வரதுக்கு லேட் ஆகிடுச்சி. தனியாக தான் படுத்திருந்தேன். அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இப்போ தான் நான் கிளம்புறேன். பயமாக இருந்துச்சு, தனியாக மருந்து குடிச்சிட்டு இப்படி படுத்துருக்கிறது ரொம்ப பயமாக இருந்தது எனக்கு. யாருமே வீட்டில் இல்லையா, அந்த மருந்தை வேறு குடிச்சிட்டோமே, நடுக்குதே, யாருமே பக்கத்தில் இல்லையேன்ட்டு ரொம்ப பயமாக இருந்தது எனக்கு. எப்பயுமே டாக்டர் சொல்கிற அளவுக்கு குடிக்கணும், அதுக்கு மேலே குடிக்கக்கூடாது. ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம். சுப்ரீம் ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்திருக்கேன். வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், டாக்டர் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சும்மா ஒரு வீடியோ அங்கேயே உட்காந்து எடுத்து எல்லாத்தையும் எடுக்கக்கூடாது இல்லையா, அதனால் காமிச்சிட்டு கிளம்பியாச்சு. டாக்டர் வந்து பயப்படாதீங்க, நிறைய மருந்து குடிச்சிருப்பீங்க, மருந்தில் ஒன்றும் இல்லை, நீங்கள் அளவு அதிகமாக குடிச்சிருப்பீங்க, அதனால தான் அப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இனிமேல் நீங்கள் அந்த சிரப்பே குடிக்க வேண்டாம், மாத்திரை மட்டும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரை எழுதி கொடுத்துட்டாங்க. வாங்கிக்கிட்டு ஏதோ அப்படியே காரில் ஏறி உக்காந்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வீட்டுக்கு வரும்போதே டிஃபனும் வாங்கிட்டே வந்துட்டேன். வீட்டுக்கெலாம் போயிட்டு சமைக்க முடியாது, அதனால் போகிற வழியிலே இட்லிலாம் பார்சல் பண்ணி எடுத்துக்கிட்டு போயிட்டேன். போயிட்டு சாப்பிட்டுட்டு மாத்திரையெல்லாம் போட்டுக்கணும். நான் போயிட்டு காமிக்கிறேன் என்ன மாத்திரை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாவம் அங்கிளை தான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். நானும் பயந்துட்டேன். அதுவும் இல்லாமல் வீட்டில் யாராவது இருக்கிறப்ப மருந்து குடிச்சிருந்தா பரவாயில்ல, யாருமே இல்லாதப்ப மருந்து குடிச்சிட்டு இப்படி நடுக்க பார்த்து எனக்கு ரொம்ப பயந்துட்டேன். யாருமே இல்லையே, நம்ம எங்கேயாச்சும் விழுந்துட போகிறோம், ஏதாவது செய்ய போகுதுன்னுட்டு.
இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸு க இதுலேருந்து வந்தேன், ஹாஸ்பிட்டல்லேருந்துட்டு மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு. இந்த சிரப்பே குடிக்காதீங்கன்ட்டாரு. நீங்கள் எதுக்கு ரெண்டு மூடி குடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்ல வேற எனக்கு பயமாக இருந்துச்சு. ஒரு மூடி குடித்தேன்னு சொன்னேன்னா அவங்க நம்பவே இல்லை. ஒரு மூடி குடித்தா அந்த படபடப்பே வராது, இனிமேல் அந்த சிரப்பே நீங்கள் குடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே மாத்திரையெல்லாம் எழுதி கொடுத்துட்டாரு. எல்லா மருந்து மாத்திரை எல்லாமே எழுதி கொடுத்துட்டாரு. இதை தான் இனிமேல் சாப்பிட்ணும். ரொம்ப பயந்துட்டேன், கை கால்லாம் நடுக்க ஆரம்பிச்சிருச்சா, ரொம்ப பயந்துட்டேன் நான். பாருங்கள், எல்லா மருந்தும் கொடுத்தாச்சு எனக்கு. இதை சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். உடம்ப எல்லோரும் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி அதிகமாக மருந்தை குடிச்சிடாதீங்க. என்ன மாதிரி ரொம்ப இருமலாக இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு மூடி குடிச்சிட்டு இந்த மாதிரி நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அந்த மாதிரி நீங்களும் கஷ்டப்படாதீங்க. மருந்தை வந்து அளவு எவ்வளோ போட்டிருக்காங்களோ, எந்த டைமுக்கு கொடுக்க சொல்கிறாங்களோ அவ்வளோ தான் குடிக்கணும். அளவுக்கு மீறி குடிச்சிட்டோம் அப்படின்னா பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் என்ன செஞ்சுதுன்னே தெரியல. அப்புறமா அவர் சொன்னார், பயப்படாதீங்க, ஒன்றும் செய்யாது. வந்து பிபியே லோவாகிடுச்சு. பிபி பார்த்தாங்க, ரொம்ப லோவாக இருந்தது எனக்கு. எந்திரிச்சு நிற்கவே முடியல என்னால். லோவாகிடுச்சு டக்குன்னு. இதை குடிக்கவுமே படபடப்பாக வந்துட்டு. இந்த மாதிரி செய்யக்கூடாது. அதான் மருந்து குடிச்சிட்டு உடம்ப சரி பண்ணிக்கிட்டு திரும்ப வீடியோ போட ஆரம்பி. இப்போ இது எதுக்கு வீடியோ எடுத்து போடுறீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் யோசிப்பீங்க. எதுக்கு நான் இப்போ நான் வீடியோ இதை போட்டேன்னா, நம்மளை மாதிரி இந்த மாதிரி அதிகமாக குடிச்சிடாமல் பார்த்துக்கணும். நான் என்ன மாதிரி யாராவது அதிக அதிகமாக குடிச்சிடாதீங்க, இருமல் சிரபன்னு சொல்லிட்டு இருமல் சீக்கிரமாக சரியாயிடும், அப்படி தொண்டை அருவிக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு இதை நிறையா குடிச்சிடாதீங்க. அதுக்கு தான் இந்த வீடியோவே முக்கியமாக எடுத்தேன். இல்லைனாக்கா இந்த உடம்பு சரியில்லாதோட இந்த வீடியோவே எடுக்க மாட்டேன் நான். இது எடுத்துகிட்டு எனக்கு ரொம்ப படபடப்பாயிடுச்சு. இந்த சிரப்பு இல்லாமல் யார் வீட்லேயுமே இருக்காது. எல்லார் வீட்லேயும் பாருங்கள், நிறைய சிரப்பு மாத்திரை ஏதாவது இருக்கும். நம்மளோட அவஸ்தை தாங்க முடியாமல் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் அதிகமாக குடிச்சிட்டேன் நான் பேசாமல். அப்படியே எடுத்துன்னா ரெண்டு முடின்னு இல்லை அது அப்படின்னு அப்படி எடுத்துட்டு இப்படி அண்ணாத்திட்டேன், கொஞ்சம் அப்படி குடிச்சிட்டேன், அவ்வளோதான். அது அப்படி போட்டு ரொம்ப முடியலை. இப்போ முடியாததோடு தான் இப்போ வீடியோ எடுத்தேன். இது கொஞ்சம் விட்டாலும் அப்புறம் எடுக்க முடியாது இந்த வீடியோ. அப்புறம் உங்களுக்கு இந்த அவேர்னஸ்க்குன்னு எதுவுமே சொல்ல முடியாது. இந்த அளவு மூடி உள்ளார கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுதானே நம்ம இந்த இந்த மூடியால் அளவு அளந்து நம்ம குடிக்கணும். இந்த ஒயிட்டால் நான் என்ன பண்ணிட்டேன், ஃபுல்லாக திறந்துட்டு அப்படியே குடிச்சிட்டேன். அப்படியே வாயில் இதை மூடி உள்ள ஊற்றி குடிக்கிறதுக்கு சோம்பேறி பட்டுக்கிட்டு இதை அப்படியே எடுத்து அப்படியே ஊற்றி அப்படி குடிச்சிட்டு நான் பேசாமல் வந்து படுத்துட்டேன் பாருங்க. படுத்த வேகத்துக்கு கொஞ்ச நேரத்தில் என்னால் சுத்தமாக பெட்டில் படுக்கவே முடியலை. கை கால்லாம் அப்படி கையை அப்படி வைக்கிறேன், அப்படியே நடுக்க ஆரம்பிச்சிச்சு. தட தட தட்டன்னு ஆரம்பிச்சிச்சு. இப்போ தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அதோட எஃபெக்டே இப்போ தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. போயிட்டு ஊசி போட்டுக்கிட்டு வந்தேன். இந்த மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை கரெக்டாக சாப்பிட்ணும், கரெக்டான டைமுக்கு. நம்மளாவே ஒரு மருந்து நம்மளாவே ஒரு மாத்திரைன்னு போய் மெடிக்கலில் போயிட்டு நம்மளே வாங்கி சாப்பிடவே கூடாது. அது எதுக்கு ஏன் மருந்து, எப்போ குடிக்கணும், எத்தனை மா எவ்வளோ
இந்த பவர் உள்ள மாத்திரை சாப்பிட்ணும் அப்படிங்கிறதெல்லாம் டாக்டருக்கு தானே தெரியும். நம்மளாவே சாப்பிட்றதால அந்த மாதிரி ஒரு பிரச்சனை. அந்த மாதிரி மருந்தை இந்த மாதிரி குடிச்சு இன்றைக்கி ஒரு பிரச்சனை. அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. குழந்தைங்களுக்குலாம் முக்கியமாக நம்ம வீட்டில் இருக்கிற சிரப்பை டக்குன்னு மிச்சம் இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்காதீங்க. எப்போ உடம்பு சரியில்லைனாலும் டாக்டர்கிட்ட போயிட்டு காட்டிட்டு அவங்க சஜஷனோட இத்தனை வயசு இவ்வளோ வெயிட் இருக்கிறாங்க குழந்தைங்க, அவங்களுக்கு எவ்வளோ மருந்து கொடுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க இல்லையா, டைமும் சொல்லுவாங்க. அந்த டைமுக்கு அதை மட்டும்தான் கொடுக்கணும். எக்ஸ்ட்ராவாக எதாவது செஞ்சீங்கன்னா திருப்ப டாக்டர் தான் கூப்பிட்டு போகணும். நம்மளாம் எதுவுமே சாப்பிடக்கூடாது. ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டேன். நீங்கள் எல்லாம் அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. Okay friends.